பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு காட்டுல சுதீவர் என்ற முனிவர் கடும் தவம் செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தார். அந்த பக்கமா வந்த இருவர்ல ஒருவர் திடீர்னு மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டார். என்ன செய்வதுன்னு தெரியாம திகைச்ச மற்றொருவர் தவத்திலிருந்து முனிவரை எழுப்பி உதவி கேட்டார். தன் தவம் கலைஞ்ச கோபத்தால முனிவர் அவரை சாம்பலா போகும்படி சபிச்சிட்டார். அந்த கணமே அவரும் எரிஞ்சு சாம்பலாக மயக்கம் தெளிஞ்சு எழுந்த மற்றொருவர் தனது நண்பரோட நிலையை கண்டு அழுதாரு. இதற்குள் கோபம் தணிந்த முனிவர் மற்றொரு ஆள் சாபத்தை நீக்குமாறு வேண்ட, எனக்கு சாபம் கொடுக்க தெரியுமே தவிர சாபத்திலிருந்து மீட்க தெரியாது. நான் என் குரு சுசாந்தரிடம் அதை கற்று வருகிறேன். நீ அதுவரை உன் நண்பனோட சாம்பலை பத்திரமா பாதுகாத்து வா அப்படின்னு சொல்லிட்டு தன் குருவை தேடி சென்றாரு சுதீவர். தன் குருவிடம் சென்று நடந்தவற்றை விளக்கி பரிகாரம் கேட்க குரு சுசாந்த முனிவரோ, மனிதனின் முதல் விரோதி அவனோட கோபம்தான். நீ சாபத்தினால உன்னோட தவ வலிமை குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம உன் தவ வலிமை முழுசும் நீ தியாகம் செஞ்சாதான் உன் சாபத்தை திரும்ப பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதற்கு இணங்காத சுதீவர் வேறு யோசனை சொல்லும்படி கேட்கிறாரு. சுதீவா, விஷ்ணுபுரத்துல மாதவன்ற புண்ணிய ஆத்மா இருக்கிறாரு. அவர் இல்லறத்துல இருப்பவர். அவரிடம் சென்று அவரோட புண்ணியத்துல ஒரு பகுதியை தானமாக பெற்றுவா, அதை வச்சு இவரோட உயிரை நீ புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றார்.
அதை கொண்டு இவரை உயிர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சுதீவரும் அந்த மாதவனை தேடி போறாரு. போற வழியில ஒரு மிக அழகான பெண்ணை இவர் பார்க்கிறாரு. அவள் அழகிலே கிறங்கி போய் அவளையே உற்று பார்க்கிறாரு. அதனால கோபமடைஞ்ச அந்த பொண்ணு, முனிவரான நீ என் போன்ற பெண்ணை இப்படி உற்று பார்க்கலாமா, உனக்கு வெட்கமா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. இதனால கடும் கோபமடைஞ்ச சுதீவர், அடி பெண்ணே, உன் அழகினால் தானே உனக்கு இவ்வளவு கர்வம், நீ அழகற்ற அவலட்சணமான பெண்ணாக மாறுவாய் என்று சபிக்க அந்த பெண்ணும் அவ்வாறே மாறிட்டாங்க. பிறகு சுதீவர் விஷ்ணுபுரத்தை அடைஞ்சாரு. வழியில ஒரு இளைஞனிடம் மாதவனது வீட்டுக்கு வழி கேட்டார். ஆனால் அவனும், மாதவனோட பொண்ணு ரொம்ப அழகானவங்க, அதனால தானே வழி கேட்குறீங்க, உன்னை போன்ற முனிவருக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு திமிரா கேட்டான். அவனையும் ஊமையாக வேண்டும்னு சுதீவர் சபிச்சிட்டாரு. ஒருவாறு மாதவனின் வீட்டை கண்டுபிடிச்சாரு. சுதீவரை மாதவன் வரவேற்று அவருக்கு தேவையான பணிவிடைகளை செஞ்சாரு. என் குருவான சுசாந்தர் தங்களை ஒரு புண்ணியவான் அப்படின்னு சொன்னாரு. நீங்க அப்படி என்ன தவம் செஞ்சு என் குருவே புகழும்படி புண்ணியம் சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். காலையில எழுந்து என் நித்திய கண்களை முடிச்சுட்டு வீட்டு வேலையிலையும் வெளி வேலையிலையும் பங்கேற்பேன். என்னால் ஆன எல்லா உதவிகளையும் எல்லாருக்கும் செய்வேன். கோபம், பொறாமை, ஆசை இவற்றையெல்லாம் விட்டொழிஞ்சிட்டு மனதினாலும் வாக்கினாலும் உடலினாலும் பலருக்கும் நன்மை செய்வேன் அப்படின்னு சொன்னாரு மாதவன்.
பூஜை புனஸ்காரம் தவம் இவை எதுவுமே செய்யாம இவனுக்கு எப்படி புண்ணியம் கிடைக்கும் என்ற எண்ணத்தோட சுதீவர், நீங்க கடவுளை தியானம் செய்வது கிடையாதா அப்படின்னு கேட்டாரு. கடவுள் என்னிலும் இருக்கிறாரு, மற்றவர்களிடத்திலும் இருக்கிறாரு, சகல உயிர்களிலும் இருக்கிறாரு. அவரை தனியா பூஜையோ தியானமோ ஏன் செய்யணும்? மற்றவர்களுக்கு உதவி செஞ்சாலே அது கடவுளுக்காக செய்யப்படும் பூஜை, தியானம், தவம் அனைத்துமாகும் என்றார் மாதவன். சுதீவருக்கு மாதவன் தன்னை ஏளனம் செய்கிறாரு அப்படின்னு தோணுச்சு. நீ நான் செய்யும் தவமெல்லாம் வீண் வேலை நீ பொ என்று பொருட்படுத்துறியா அப்படின்னு கோபத்தோட கேட்குறாரு. சுவாமி, நான் உங்களை பற்றியோ உங்கள் தவத்தை பற்றியோ குறை கூறலை, நான் என்னோட கருத்தை கூறினேன் அப்படின்னு மாதவன் பணிவோட சொன்னார். கோபத்தோட குதித்து எழுந்தாரு சுதீவர். உன்னை போன்ற நாஸ்திகளை மன்னிக்கவே கூடாது. இந்த நிமிடத்திலிருந்து கண் பார்வை இழந்து நடக்க முடியாமல் படுக்கையில் வீழ்வாய் அப்படின்னு சாபமிட்டாரு. ஆனா மாதவனுக்கு ஒண்ணுமே ஆகல. மீண்டும் மாதவன் பணிவோட, சுவாமி சாந்தம் அடையுங்கள், உங்களை போன்ற மகான் கோபம் அடையும்படி பேசியது என்னோட தவறுதான் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாரு. மாதவா, என் சாபம் உனக்கு ஏன் பலிக்கல? நீ என்ன மகாத்மாவா அப்படின்னு கேட்டாரு சுதீவர்.
சுவாமி, அப்படி இல்லை. நீங்க முதல்ல சாபமிட்டவர், அழகான இளம்பெண், வழியில் கண்ட இளைஞர் ஆகியோருக்கு சாபம் கொடுத்து உங்களோட தவ வலிமையை முழுவதுமா இழந்துட்டீங்க. நான் மட்டும் இல்லை, இனிமே யாருக்கு நீங்க சாபம் கொடுத்தாலும் அது பலிக்காது. போகட்டும், நீங்க என்னிடம் பெற வந்த புண்ணியத்தின் ஒரு பகுதியை இப்போ உங்களுக்கு நான் தரேன். அந்த புண்ணியத்தினால நீங்க சாபமிட்டவங்க எல்லாருக்கும் இந்த கணத்திலிருந்து சாபம் நீங்கிடும். உங்க தவ வலிமையை இந்த வினாடியிலிருந்து நீங்களும் பெற்றுவிட்டீர்கள். இது மீண்டும் நீங்கள் விரும்பினால் இப்போது எனக்கு சாபம் கொடுக்கலாம், அது எனக்கு பலிக்கும் அப்படின்னு சொன்னார். தனது செய்கையினால அவமானம் அடைஞ்ச சுதீவர் மாதவனுக்கு நன்றி கூறிட்டு மௌனமாக தன் குருவை தேடி போறார். வரும் வழியில சாபமிட்டவர்கள் மறுபடியும் தன் நிலைக்கு மாறியிருப்பதை அவர் பார்க்கிறார். தனது குரு சுசாந்தரிடம் நடந்தவற்றை கூறி அதற்கு விளக்கம் கேட்டார். தவத்தினால பல சக்திகளை அடையலாம், ஆனால் தன் கடமைகளை சிறப்பாக செய்பவனும் பிறருக்கு உதவி செய்வதையே லட்சியமாக கொண்டவனுமாக ஒரு மனிதனை ஒரு தவ யோகியை விட அதிகமான புண்ணியம் செய்தவன் ஆகிறான் என்றார் குரு. குருவே, இப்போது மாதவன் தான் செய்த புண்ணியத்தை தானம் செஞ்சிட்டாரு, ஆகையால அவனுடைய சக்தியும் குறைஞ்சிருக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டாரு சுதீவர். மற்றவர்களுக்காக தன் புண்ணியத்தையே தானம் செஞ்சா அதுவே பெரிய புண்ணியம். மாதவனின் சக்தி குறையவே இல்லை, முன்பை விட இப்போ அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு சுசாந்த முனிவர். குருவே, முன்பை விட என் தவ வலிமையை நான் அதிகமாக்குவேன். நான் மீண்டும் காட்டுக்கு தவம் புரிய செல்கிறேன் என்று கூறி விடை பெற்றார் சுதீவர்.